வணக்கம், winxclass Academy மகேஸ்வரி. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் தாராபாரதி அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது group 4 new syllabus unit 7ல் பார்த்தீங்கன்னா 20 கவிஞர்களை பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கவிஞர்களை பற்றி தான் நம்ம கண்டினியூஸாக பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இது வந்து 14வது வீடியோ. இதுக்கு முன்னாடி 13 கவிஞர்களை நம்ம முடிச்சிட்டோம். அதை நீங்கள் பார்க்கலன்னா சேனலில் செக் பண்ணி பாருங்கள், வீடியோஸ் இருக்கும். அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த 20 கவிஞர்களை பற்றியுமே கண்டினியூஸாக வீடியோஸ் வந்துட்டுருக்கு. ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம தாராபாரதியை பற்றி பார்க்கலாம். பாரதம் அன்றைய நாற்றாங்கால். இதில் இவர் வந்துட்டு தாராபாரதி வந்துட்டு தேசிய ஒருமைப்பாட்டை பற்றி வந்து சொல்லியிருக்காரு. நமது நாடு வளம் பொருந்தியது. இயற்கை வளங்கள் மட்டுமின்றி இலக்கிய வளங்களும் மிகுந்துள்ளன. வேற்றுமையில் ஒற்றுமையை கொண்டது நமது நாடு. இமயம் முதல் குமரி வரை வாழும் இந்தியர்கள் அனைவரும் உணவு, உடை, மொழி, நாகரிகம் இவற்றால் வேறுபட்டு இருந்தாலும் உணர்வால் ஒன்றுபட்டவர்களே. தேசிய ஒருமைப்பாட்டை போற்றும் பாடலை அறிவோம் வாருங்கள். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. இந்த வரிகளை கொடுத்துட்டு ஆல்ரெடி எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க, இது யாரோட வரிகள் அப்படின்னு சொல்லி. ஸோ நல்லா பார்த்துக்கங்க. தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசமுடுத்திய நூலாடை, மெய்களை போற்றி இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கின்ற மேலாடை. அதாவது திருவள்ளுவர் எழுதின திருக்குறள் தான் வந்துட்டு நம்ம தேசத்துக்கான நூலாடை அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு அப்படிங்கிறது தான் மேலாடை அப்படின்னு சொல்லியிருக்காரு. காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க, கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க, கன்னிக்குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டத்து பூத்தொடுக்கும், மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையின் நலம் கேட்கும், புல்வெளியெல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம், அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசித்தீர, அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்றுகோலாக, புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது அப்படின்னு வந்து தாராபாரதி எழுதியிருக்காரு. இதில் மெய் அப்படின்னா உண்மை, தேசம் அப்படின்னா நாடுன்னு அர்த்தம். இந்த பாடலுக்கான பொருளை ஒரு தடவை பார்த்துடலாம். ஏன்னா இதுல இருந்து தான் வந்து நமக்கு கொஷின்ஸ் கேட்க முடியும். பூமியின் கிழக்கு வாசலாக திகழும் இந்திய நாடு பல புதுமைகளை செய்த நாடு. அதே மாதிரி திருக்குறளை தான் வந்துட்டு நம்ம நாடு அணிஞ்சிருக்கும் ஆடையாக சொல்கிறாரு. அதே மாதிரி நம்ம இந்திய தாய்க்கு, அதாவது உண்மைகளை போற்றும் இந்திய தாய்க்கு வந்துட்டு மெய்யுணர்வு தான் மேலாடை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி காளிதாசரோட இனிமையான பாடல்கள் வந்து காவேரி கரையில் கேட்கும். அதே மாதிரி கம்பரோட அந்த கவிதைகள் வந்துட்டு கங்கை ஆற்றோட அலைகள் வந்து அந்த கவிதைகள் கம்பரோட கவிதைகளுக்கு இசை அமைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து குமரி முனை ஆகிய கன்னி கூந்தலுக்கு காஷ்மீரத்து மலர்கள் மாலையாக தொடுக்கப்படுகின்றன.
அது அவ்வளோ அந்த இந்த வரிகள் மூலமாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்மளோட தேசிய ஒருமைப்பாட்டை பற்றி சொல்ல வராரு. மேற்கே தோன்றும் நதிகள் கிழக்கு எல்லை வரை பாய்ந்து நன்மைகளை விளைவிக்கின்றன. அதை தான் நலம் விசாரிக்கும் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அங்கே மேற்கே தோன்ற நதிகள் கிழக்கு வரைக்கும் பாய்ந்து இங்கே அந்த நிலங்களை செழிக்க வைக்குது இல்லையா? அதை தான் அப்படி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி புல்வெளிகள் எல்லாம் பூக்கள் மலர்ந்து பொற்காலமாக புன்னகை செய்கின்றன. கல்லில் செதுக்கிய சிற்பங்கள் யாவும் காவிய கலைக்கூடமாக காட்சியளிக்கின்றது. அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியாக அன்னை பாரத நாடு திகழ்கின்றது. நம் நாடு பிற நாட்டு மக்களின் பசியையும் போக்கி வருகின்றது. அறத்தின் ஊன்றுகோலாக காந்தியடிகளின் அகிம்சை என்னும் சிறிய கைத்தடி விளங்குகின்றது. இதுவும் இம்பார்ட்டன்டானது. உங்களுக்கு எப்படி கொஷின் கேட்கலான்னா, தாராபாரதி அறத்தின் ஊன்றுகோலாக எதை சொல்றாரு அப்படின்னு கேட்டால், காந்தியடிகளின் அகிம்சை அப்படிங்கிற சிறிய கைத்தடியை தான் வந்து ஊன்றுகோலாக தாராபாரதி சொல்லியிருக்காரு. அப்போ இதில் உங்களுக்கு ஒரு 3-4 பாயிண்ட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸு என்ன, திருக்குறளை வந்துட்டு தாராபாரதி திருக்குறளை நம்ம இந்திய தேசத்தோட நூலாடையாக சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்திய தாய்க்கு வந்துட்டு மேலாடையாக மெய்யுணர்வை சொல்லியிருக்காரு. அடுத்து அறத்தோட ஊன்றுகோலாக எதை சொல்லியிருக்காருன்னா, காந்தியடிகளோட அகிம்சை அப்படிங்கிற சிறிய கைத்தடியை சொல்லியிருக்காரு. தாராபாரதியோட இயற்பெயர் வந்துட்டு ராதாகிருஷ்ணன். இவர் கவிஞாயிறு அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவரோட நூல்கள் புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இதெல்லாம் வந்துட்டு தாராபாரதி எழுதிய நூல்கள். நமக்கு இங்கே பாடப்பகுதியில் கொடுத்துருக்க பாடல் வந்துட்டு தாராபாரதியின் கவிதைகள் அப்படிங்கிற தொகுப்புலேருந்து நமக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. அடுத்து புக் பேக் பார்க்கலாம். தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் திருக்குறள். காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் காவேரி கரை. கலைக்கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். நூலாடை எப்படி பிரித்து எழுதலாம்? நூல் கூட கூட்டல் ஆடைன்னு எழுதலாம் இல்லையா? நூலாடை. அடுத்து எதிரொலிக்க, இது எப்படி சேர்த்து எழுதலாம்? எதிரொலிக்க அப்படின்னு எழுதலாம்ல. ஆப்ஷன் இ தான் இதில் கரெக்டு. நம்ம போன கிளாஸில், அதாவது பாரதிதாசன் வீடியோவில் இது பார்த்தோம் இல்லையா, கவிஞர் பாரதிதாசனை பற்றி லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம்ல, அதுலேருந்து கொஷின் கேட்குறேன். நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்டில் வந்து பதில் சொல்லுங்கள். மொழிபெயர்ப்போட வகைகள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அதே மாதிரி புரட்சிக்கவி அப்படிங்கிற நூலை பாரதிதாசன் அவர்கள் எந்த வடமொழி நூலை தழுவி எழுதினாரு அப்படிங்கிறதையும் பதில் தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மொழிபெயர்ப்போட வகைகள் என்னென்ன, புரட்சிக்கவிங்கிற நூல் வந்துட்டு எந்த வடமொழி நூலோட தழுவலாக எழுதப்பட்டது அப்படிங்கிறதையும் வந்துட்டு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஓல்டு புக்லேயுமே வந்துட்டு தாராபாரதி எழுதின ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க. இது கவிதை மட்டும் இருக்கும். ஸோ இது நம்ம பார்த்துக்கலாம்.
திண்ணையை இடித்து தெருவாக்கு. உட்கார் நண்பா நலந்தானா, நீ ஒதுங்கி வாழ்வது சரிதானா? சுட்டு விரல் நீ சுருங்குவதா, உன் சுயபலம் உனக்குள் ஒடுங்குவதா? புல்லாய் பிறந்தேன் நானென்று நீ புலம்ப வேண்டாம், நெல் கூட புல்லின் இனத்தை சேர்ந்ததுதான், அது பூமியின் பசியை போக்கவில்லையா? அதாவது நீ ஒரே இடத்துல நீ ஒடுங்கி போய்விட வேண்டாம், ஒதுங்கி வாழ வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை நீயே வந்து நான் ஒரு என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒடுங்கிடக்கூடாது அப்படின்னு சொல்ல வராரு. அதுக்கு எக்ஸாம்பிளாக தான் சொல்கிறாரு. புல்லு தானே, புல்லாய் பிறந்தேன் நான் என்று, அப்படி நான் வந்து புல்லாக பிறந்துட்டேன், நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு புலம்பிட்டு இருந்தா அந்த நெல் கூட புல்லோட வகை தானே, அது வந்து எல்லாரோட பசியும் ஆற்றுறது இல்லையா அப்படின்னு வந்து கேட்குறாரு. அடுத்து கடலில் நான் ஒரு துளி என்று நீ கரைந்து போவதில் பயன் என்ன? கடலில் நான் ஒரு முத்தென்று நீ காட்டு உந்தன் தலை தூக்கு. வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது, சந்ததி கூட மறந்துவிடும், உன் சரித்திரம் யாருக்கு நினைவு வரும்? திண்ணைதானா உன் தேசம், உன் தெருவோ என்றா உன் உலகம். திண்ணையை இடித்து தெருவாக்கு, உன் தெருவை மேலும் விரிவாக்கு. அதான் ஒரு கூட்டுக்குள்ளவே சுருங்கிறாத, என்னால் எதுவும் முடியாது, என்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு கூட்டுக்குள்ளேயே சுருங்கிடாதீங்க அப்படின்னு வந்து சொல்ல வராரு. எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலை. எத்தனை ஞானியர் பிறந்த தரை, நீ இவர்களை விஞ்சிட என்ன தடை? பூமி பந்து என்ன விலை, உன் புகழை தந்து வாங்கும் விலை. நாம் இப்பொழுதே புறப்படுவோம் வா, நல்லதை எண்ணி செயல்படுவோம். நல்லதே நினச்சி நல்லதை பண்ணோன்னா நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேறலாம். அதாவது ஒரு விஷயம் வந்துன்னா நம்மளை நம்மளே சுருக்கிக்கிட்டு நம்மளால் இவ்வளோதான் முடியும் அப்படின்னு நினச்சி இருந்துடாதீங்க அப்படின்னு வந்து சொல்ல வராரு இந்த பாடலில். இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பள்ளி ஆசிரியராக வந்து பணியாற்றி இருந்திருப்பார். நான் பள்ளி நல்லாசிரியர் விருது வாங்கியிருப்பார். இது இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு. தாராபாரதி அவர்கள் வந்துட்டு நல்லாசிரியர் விருது வாங்கியிருப்பார். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, தாராபாரதி கவிதைகள், இதெல்லாம் வந்துட்டு இவரோட நூல்களில் சில நூல்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இவர் காலம் பார்த்துக்கோங்க, இது ரொம்ப ஈஸி தான். இந்திய சுதந்திரம் அடைஞ்ச வருஷம் பிறந்திருக்காரு. 1947 பிறந்து 2000ல் இறந்திருக்காரு. ஸோ 26/2/1947 பிறந்து 13/5/2000 இறந்திருக்காரு. அவ்வளோதான் தாராபாரதியை பற்றின ஸ்கூல் புக்கில் இருக்க டாபிக்ஸ் இவ்வளோ தான். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.